சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவின் சார்பாக முதல்வர் வேட்பாளராக அமித்ஷா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டது செங்கோட்டையன் தான் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. செங்கோட்டையனுக்கு ராஜ மரியாதையுடன் அதிமுகவில் தற்பொழுது மிக மிக முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அடையும் வகையில் அவருக்கு ராஜ மரியாதையுடன் அனைவரும் தற்பொழுது அமித்ஷா அவர்களது உத்தரவிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவை வழிநடத்துவது அமித்ஷாவா? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்தாலும் அதிமுகவின் ஒட்டுமொத்த செல்வாக்கும் செங்கோட்டையனுக்குத்தான் இருக்கிறது. அவரை முன்னிறுத்தி முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் மட்டும்தான் களத்தில் தொண்டர்கள் மிகவும் அதிக அளவு வேலை செய்வார்கள், வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தும். இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியை தான் அதிமுக தழுவும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு அமித்ஷா அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பிக்க உள்ளதாகவும், செங்கோட்டையனை தற்பொழுது டெல்லிக்கு அழைத்து விசாரணை, அதாவது சந்திப்பு நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் சற்று முன் கிடைக்கப்பெற்ற தகவலால் நம்மால் பார்க்க முடிகிறது. சரி, எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய மோதலை பாஜக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அதிமுக வெற்றியடைந்தால்தான் பாஜக தமிழகத்தில் சில தொகுதிகளை கைப்பற்ற முடியும். அதற்கு அதிமுகவின் தொண்டர்கள் களத்தில் தீவிரமாக பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் மட்டும்தான் பாஜகவின் எம்எல்ஏக்கள் கணிசமாக அதிகரிப்பார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் அதிமுகவின் தொண்டர்கள் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்தில் தான் இருக்கிறார்கள். தற்பொழுது மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்படும் பட்சத்தில் நிச்சயம் களத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் வேலை செய்யவில்லை என்றால் அதிமுக கூட்டணியும் தோல்வியடையும். இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் தற்பொழுது அமித்ஷா அவர்கள் ஒன்று செங்கோட்டையன், இல்லை என்றால் வேலுமணி, அப்படி எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அதற்கு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக டிடிவி தினகரனையும் கட்சியில் இணைக்க வேண்டும். இப்படி இணைத்தால் நிச்சயம் அதிமுக கூட்டணியும் வெற்றியடையும். இதைத்தான் அமித்ஷா அவர்கள் செங்கோட்டையனிடமும் எடப்பாடியிடமும் தெரிவித்தனர். வேறு வழி கிடையாது, அமித்ஷா அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அமித்ஷா அவர்கள் கூறுவது போல் செங்கோட்டையன் அவர்கள் முதல்வர் வேட்பாளருக்கு தகுதியான.